புடி, எல்லாம் புடி. அடுத்த பிரதோஷத்துக்கு வெள்ளிக்கிழமை வருது. எல்லாரும் வந்து முன்னாடி கலந்துக்கணும். பிரதோஷமாக வருது. அன்னைக்கு பெரிய விஷயம் வச்சுருக்கேன். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கண்டுபிடிச்சுன்னா உங்களுடைய கஷ்டம் எல்லாம் தீர்ந்து அடுத்த பிரதோஷம் முடியும்.
சிவராத்திரி.
தள்ளு தம்பி, இந்த பக்கம் வா, அந்த பக்கம் போ.
நீ என்ன பண்ணுற, தண்ணியில் போடு, ஒரு பாட்டில் தண்ணியில் போடு, மேலே வரும் 3 நாள். புரியுதா? பிரதோஷத்துக்கு வந்து கலந்துக்கிறேன்.
ம்.
எங்கள் பற்றி எங்க
தம்பி பூ வாங்கிக்க.
பிரதோஷம் கலந்துக்கோ. என்ன கோபித்த மூஞ்சில் அடி, 3 நாள் அடி இல்லை 5 நாள் அடி தெரியும்.
ம். சரி.
இங்கே உள்ளே வராது. என்ன நான் உள்ளே போகல, ஏன்னா முன்னாடி தான் போயிடலாம். ஏன்னா இங்கே போகும்போது அவர்கிட்ட இருக்கிறாரு, வராது. என்ன நான் வரணும்னா லேட்டாகும்.
சரி.
என்ன அந்த பிரதோஷம் வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை நீ மதிய காலையிலே வந்துடலாம். காலையிலேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் பாய் தலை எடுத்துருங்க. அதை நோட்டீஸ் போடுங்க. எல்லா வசதியும் பண்ணியிருக்கேன் நான். நீ சந்தோஷமாக இருக்கலாம், தன்னை மறந்து உட்காரலாம். ஏன்னா அன்றைக்கி பெண்கள் மட்டும்தான் விரதம் இருந்து பார்க்குற நாள். ஏன் தெரியுமா? மாதமாக சிவராத்திரி வருது. ஏன் இன்றைக்கி மட்டும் வருது? ஒரு வருஷத்துக்கு ஒரு சிவராத்திரி வருது.
அன்னைக்கு அங்காளம்மாவுக்கும் உகந்தது, சிவனுக்கும் உகந்தது, அங்காளம்மாவுக்கும் உகந்தது.
என்ன ஏன்னா அந்த அம்மா சிவனை கேட்டது வரோம். நீங்கள் வரீங்க போகிறீங்க, எங்கே தான் போகிறீங்கன்னா இந்த வரமா போயிடுவார். ஏன்னா அவர் இருக்க மாட்டார், கணவன் இருக்க மாட்டார். அப்போ ஒரு நாள் தேர்ந்தெடுத்தார், மகா சிவராத்திரி தேர்ந்தெடுத்துட்டு அன்றைக்கி வந்துட்டார். அப்பா நம்ம வீட்டுக்கு வந்துட்டார்ப்பா, நீ சந்தோஷப்பட்ட. வந்த பிறகு தான் வீட்டுக்கு வந்துட்டார்.
அபிஷேகம் பண்ணியாச்சு. ஆனால் மறுநாள் பூஜை, மறுநாள் பூஜை 10 மணிக்கு பூஜை அங்கே இல்லை, வில்லுமலை போயிட்டார். இந்த அம்மா என்ன பண்ண காத்துருக்குங்க, என்னடா போனார் வந்தார் ஆளை காணோமே, என்ன பண்ணுறான்னு தெரியலையேன்னு வரல.
ம்.
மூணாங்கால பூஜை வில்லுமலை தாவி காலபைரவர் விட்டார்.
காலம்.
காலபைரவர் சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும். நடக்கும்போது இந்த அம்மா காத்திருக்காங்க, என்ன இன்னும் காணோமே, என்ன பண்ணுறது தெரியலன்னு. நாலாம் கால பூஜை 4 மணிக்கு. அப்போது அவர் சொந்த வீட்டுக்கு வர்றார். அப்போ அம்மா நீ கோவப்படுற, நீ தான் வரமாட்ற, இன்றைக்கும் வந்து இப்படி பண்ணுறீ நியாயமா? இல்லை போச்சு எதுமா இது வேலை அப்படி ஆங்க எல்லாரும் வரம் தரணுமே அப்படின்னு சொல்லிட்டா சாந்தப்படுத்தி சமாதானப்படுத்தி, ஏன்னா சிவபெருமான் பண்ணி தான் அன்னைக்கு 4 மணிக்கு மேலே தாலாட்டு, இங்கே 4 மணி தாலாட்டு தாலாட்டு படுக்க போகிறதுல எல்லாரும் வரம் கொடுத்துட்டு படுக்கிற நேரத்தில் இது வர கேட்டார். நாலாம் கால பூஜைக்கு போனார்ல, வர வாங்கல வாங்கலை. ஏன்னா தான் வீட்டுக்கு போனார். ஐயா எனக்கு வரம் தரலையே கேட்டார். அப்போ என்ன சொன்னார்னா, உன் வீட்டுக்கு வந்தான்ல ஏன் கேட்கத்தானே தண்ணியே மறந்துட்டேன். அப்போ தான் என் சந்தோஷமாக நான் சந்தோஷம் படுக்கிற நேரத்தில் என் சந்தோஷம் கெடுத்ததுனால சந்தோஷம் கடவுள் சாபம் கொடுத்தாங்க. ரோட்டில் நாய் அசிங்கப்படுத்தும். ஆனால் சிவன் கோயில் நாய் குலைக்காது. இங்கே இல்லை, எந்த சிவனும் நாய் குலைக்காது. ஒரு ரூபா கம்முன்னு இருக்கும். அதனால் இவர் பவர் தான் அது. அன்னைக்கு பெண்கள் தான் என்ன வேணுமோ வேண்டி நடக்கும். ஏன்னா அதுக்கு சண்டை போடுறதுனால அன்னைக்கு ஒன்று தான் அவர்கிட்ட. நான் அன்னைக்கு 4 கால பூஜை வச்சுருக்கேன். 5ஆம் கால பூஜை சாத்திடுவேன். 6ஆம் கால பூஜை திறக்கும் போது சூரிய ஒளி நேராக வரும். அதை பார்த்துட்டு போங்க. இந்த கூத்து வச்சுருக்கேன். என்ன உங்களுக்கு எந்த பாய் தலையிட வந்துருங்க. ஆனால் காலையில வந்துருமா அம்மா, காலையில வந்துருங்க.
வந்துருங்க ஐயா.
என்ன அவர் தொண்டு,
சரிங்க. காலையிலே நான் வந்துடுறேன்.
என்ன அவர் தொண்டு பெருக்கி உள்ள இருந்தா பெரிய பாக்கியமாக இருக்கும். என்ன என் அப்படியே உள்ள வச்சடி, என் அப்படியே உள்ள வச்சுட்டேன். நான் அவர் கேட்ட வரோம் ஒரு நிமிஷம் ஆகாது எனக்கு வேண்டான்னு கேட்டிருக்கேன். ஏன்னா ஒரு பொறுப்பில் இருக்கேன், அந்த பொறுப்புலேருந்து வரல வெளியே வரணும்.
ம். சரிங்க ஐயா.
அதுக்காக தான் இப்போ என்னை பாதுகாப்பு பண்ணுறாரு. அதனால் வாங்க சாப்பிடலாம் வாங்க.
ஐயா தம்பி பூ எப்படி?